காலண்டரை பார்க்காமலே ராகு காலம் எமகண்டம் அறியும் வழி. பொதுவாகவே வெளியே செல்லும்போதோ சுபகாரியம் செய்யும் போதோ ராகு காலம் யமகண்டம் பார்ப்பது பலருக்கும் வழக்கம். அந்த சமயத்தில் அவசர அவசரமாக காலண்டரை தேடி அன்றைய தினத்து ராகு காலம் யமகண்டத்தை பார்ப்பதே பரபரப்பானதாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய ராகு காலம் யமகண்டத்தை எளிதாக அறிந்து கொள்ள சுலபமான வழி உண்டு. அதற்கு கீழ்க்கண்ட வாக்கியத்தை முதலில் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். திருநாள் சந்தடியில் வெயிலில் புறப்பட்டு விளையாடச் செல்வது நியாயமா? இந்த வாக்கியம் ராகுகாலத்தினை அறிவதற்கானது. வாக்கியத்தில் உள்ள வார்த்தைகளில் முதல் எழுத்துக்களை கிழமைகளின் முதல் எழுத்தாக கொள்ளுங்கள். முதலில் திங்கட்கிழமையில் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகுகாலம் அமையும். முதல் நாள் முடியும் நேரம் அடுத்த நாளின் ஆரம்ப நேரமாக எடுத்துக்கொள்ளவும். திங்கள் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, சனி காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை, வெள்ளிக்காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, புதன் மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, வியாழன் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, செவ்வாய் மாலை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை, ஞாயிறு மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. மேற்கண்டவாறு மனப்பாடம் செய்து கொண்டால் காலண்டரை பார்க்காமலே சட்டென்று ராகு காலம் சொல்லிவிடலாம் இல்லையா? அடுத்தது யமகண்டத்திற்கான வாக்கியம். விளையாட்டாய் புண்ணியம் செய்தாலும் திருவருளை ஞானமும் சத்தியமும் வெளிப்படுத்தும். யமகண்டம் வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அமையும். இந்த வாக்கியத்தில் உள்ள முதல் எழுத்து வரிசைப்படி கிழமைகள் அடுத்தடுத்து வர ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி நேரம் யமகண்டமாகும். வியாழன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, புதன் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, செவ்வாய் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை, திங்கள் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, ஞாயிறு மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, சனி மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, வெள்ளி மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. இனிமேல் ராகுகாலம் யமகண்டம் பார்ப்பது சுலபம்தானே.